Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் EID special chicken biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பிரியாணி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் 250 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு ரீஃபண்ட் ஆயிலாக தான் இருக்கணும். அது கூடவே நாம் 4 துண்டு பட்டை, 15 போல் கிராம்பு, 5 போல் பேலீஃப் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு தீஞ்சிடக்கூடாது, பொறுமையாக வறுத்து எடுத்துப்போம். அவ்வளோதான். இப்போ வந்து எனக்கு எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து நான் மெல்லிசாக கட் பண்ண 250 கிராம் வெங்காயம் சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துப்போம். வெங்காயம்லாம் நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அப்பப்போ நாம் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே சீக்கிரம் வெந்து வரும். அவ்வளோதான். இப்போ எனக்கு வெங்காயம்லாம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இதில் நான் 200 கிராம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகலன்னா நம்மளுக்கு பிரியாணி வந்து இஞ்சி பூண்டு ஸ்மெல்லே தான் வரும். அதனால் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போனதும் 250 கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியில் நம்மளுக்கு நல்லா மசிந்தி ஜூஸியாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு பிரியாணி கரெக்டான புளிப்பு டேஸ்ட்டோட ரொம்பவே சூப்பராக இருக்கும் நம்ம சேர்க்குற தயிருக்கு. இப்போ நாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எனக்கு ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. இப்போ நான் உங்களுக்கு கலந்து விட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்தால் போதும். இப்போ நான் இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு மசாலாவோட வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எனக்கு மசாலாவோட வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நாம் 250 கிராம் மோர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 4 லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நான் 1 கிலோ சிக்கன் சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறதுனால 1 கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். நாம் வந்து 1 கிலோ சிக்கன் சேர்த்தா தான் 1 கிலோ ரைஸுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நாம் இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு இப்போ நாம் ஒரு மூடியால் மூடி வைக்க போகிறோம். மூடிட்டு 20 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ எனக்கு கறிலாம் ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ நம்மளுக்கு கறியில் உள்ள தண்ணிலாம் பிரிஞ்சு வந்திருக்குது. நான் வந்து தண்ணி சேர்க்கும் போது கறியோட தண்ணியும் சேர்த்து தான் நான் மெஷர் பண்ணுவேன். அதனால் நான் இதில் உள்ள கறியெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். கடைசியாக நம்ம தம் போடும் போது எடுத்து வச்சுக்கலாம். சிலருக்கெல்லாம் எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுன்னு தெரியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி கறியை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த தண்ணியும் நம்ம சேர்க்க போகிற தண்ணியும் மெஷர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணும் போது எல்லாருமே ரொம்பவே ஈஸியாக கரெக்டான மெஷர்மெண்ட்டோட பிரியாணி செய்யலாம். இப்போ நான் வந்து இதில் 2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த கறி பிரிஞ்சு வந்த தண்ணியில் அரை லிட்டர் தண்ணி இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு 1 கிலோ அரிசிக்கு 2.5 லிட்டர் தண்ணி ஊற்றினா போதும். இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலைகள் தூவிட்டு இப்போ நம்ம இதை நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்த தண்ணியெலாம் நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போ எனக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா கொதிக்கும் போது இப்போ நான் 1 கிலோ பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இதை நாம் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். நாம் தண்ணியில் சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி அரிசி சேர்க்கும் போது கையில் தெரிச்சிடும். இப்போ நம்ம எல்லா அரிசியும் சேர்த்ததும் ஒரு கலர் கலரிடலாம். இப்போ வந்து நாம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணணும். இப்போ வந்து நாம் மேலே உள்ள எண்ணெயெல்லாம் விளக்கிட்டு இப்போ நாம் அந்த தண்ணியை மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா உப்பு தூக்கலாக இருக்கணும். உப்பு தூக்கலாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம சேர்த்த அரிசிலாம் 70% நல்லா வேகிற அளவுக்கு நம்ம திறந்து வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்குது. இது வந்து 70% நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நாம் இதை கலந்து விட்டு தம் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் ஒரு மூடியால் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ்வுக்கு மேலே பழைய பிளேட்டு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறமா 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதான். இப்போ நான் 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக சிக்கன் பிரியாணி உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது. கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியாக ரைஸ்லாம் குச்சி குச்சாக வந்திருக்குது பாருங்கள். இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்களும் உங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி ஈஸி மெத்தடில் யாருமே பிரியாணி சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இந்த பிரியாணி நம்ம சுட சுட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.